கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கொடூர தாக்குதலை கண்மூடித்தனமான சித்திரவதை செய்த வட்டுக்கோட்டை போலீசாரின் அநீதியை தட்டி கேட்க எவருக்கும் எவரும் இல்லையா?
எதிராக உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கோரியிருக்கிறோம்.
வட்டுக்கோட்டை போலீசாரால் படுகொலை செய்யப்பட்ட alex உட்பட மற்றைய சந்தேக நபருடைய வழக்கில் மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தோம். அலெக்ஸோடு கைது செய்யப்பட்ட மற்றைய சந்தேக நபரை நாங்கள் தற்சமயம் பிணையில் விடுவித்திருக்கின்றோம். நீதிமன்றத்திற்கு வட்டுக்கோட்டை போலீசாரால் அரங்கேற்றப்பட்ட சித்திரவதைகளை கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதாவது இரண்டு சந்தேக நபர்களும் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்ட நிலையில் 4 நாட்களாக மிலேச்சத்தனமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பெட்ரோல் ஊற்றப்பட்ட பொலித்தீன் பைகளால் அலெக்ஸினுடைய தலை சுற்றி கட்டப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரவதைகளால் தான் alex கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் பிரதானமான வழக்கு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் இருக்கிறது. இந்த வழக்கில் மல்லாகம் நீதிமன்றத்தில் நாங்கள் முன்வைத்த கோரிக்கை என்னவென்றால், குற்றமிழைத்த வட்டுக்கோட்டை போலீசார் இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, அது வேறு பிரிவுக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று வழக்கு வட்டுக்கோட்டை போலீசாரிடமிருந்து பிடுங்கப்பட்டிருக்கிறது. எங்களால் முடிந்தவரை இந்த நாட்டிலே நீதிக்காக நாங்கள் போராடுவோம்.
இது போலீஸ் கொண்டு சந்தேக கேஸில், ஓ சந்தேக கேஸில் கொண்டு அடித்தது. களா கோயில்னு சொல்லி வரதில்லை, வாழா கோயில்னு சொல்லி கொண்டு அடித்தவன், கட்டி தூக்கிட்டு அடித்தவன். பின்பக்கம் இந்த தண்ணி போட்டுட்டு மூஞ்சியை கட்டி போட்டு துணியை கட்டி போட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி அடித்தவன்.
வயிற்றுல அப்படி எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ இங்கே பிரச்சனை இல்லை, சாப்பாடு வாங்குறது இல்லை.
பகடு போல ஒரு வாரம் சாப்பிட்டு ரெண்டு மூணு வாரம் சாப்பிட
வயிற்றுல கொஞ்சமாக தான் சாப்பிட வேண்டிய மனமே இல்லை எனக்கு. அப்போ சில நேரம் கொண்டு வச்சு அடித்தவங்க, அடித்து போட்டு துணியை கட்டி அடித்து போட்டு வந்து விட்டவங்க. விட்டுட்டு இப்போ இந்த கைத்தை கட்டி இழுத்து ஒரு 2 முழத்துக்கு மேலே தூக்கி போட்டு புறங்கையால் புறங்கைக்கு இதை போட்டு கட்டி போட்டு இழுத்து போட்டு என்னை விட்டான். அடிச்சான், பிடிச்சி வச்சோன்னா அடிச்சான். கேட்டு கேட்டு நான் இல்லையா இல்லையாங்க இந்த பெட்ரோல் பேக்கில் போட்டுட்டு 10 ரூபா பேக்கில் பெட்ரோலை தடவி போட்டுட்டு அடிச்சவங்க. நான் மயங்கி போனேன். அதில் மயங்கி என்ன நடந்ததுன்னு தெரியல. அதான் வந்தது எனக்கு. ரெண்டு கையும் தூக்கல. இப்போ என்ன நான் கிடக்கு.
சாப்பாடு நடங்க.
இல்லை, முதல் நாள் சாப்பாடு தெரியல. அடுத்த நாள் தான் சாப்பாடு வந்து அவன் ரூமில் உடனே வச்சிருந்து சொன்ன, சொல்ல வேண்டாம், கேஸ் போடணும், ரீமன் வயசில் போய் உண்டும் எல்லாம் சொன்னேன். எனக்கு சொல்லி போய் அடுத்த நாள் தான் பயப்படுத்தி விட்டது என்ன. நான் சொன்னேன், ஓ ஓ என்னை பயப்படுத்தி விட்டார், பயப்படுத்தி விட்டார். நான் ஒன்றும் பறையலை, அவ்வளோ.
வேறு ஏதாவது வருங்க.
சேரா இருந்தான் குடிக்க, அவ்வளோதான். ஒரு பை சேரா இருந்தான், அவ்வளோதான். உள்ளுக்கு 3 மாதம் மேலே கட்டி வச்சிருந்தோம். 3 4 மணி நேரம் வரும் கட்டி வச்சிருந்தோம். மண்ணை பெட்ரோலை போட்டுட்டு போத்துல கையை சொம்பாக இப்படி சொம்பாக வீட்டு போட்டு இது மூணு.